வணக்கம் துலா ராசிக்காரர்களே, இந்த வீடியோ அல்லது ஆடியோ நிகழ்ச்சியில் 2025ஆம் ஆண்டின் செப்டம்பர் முதல் டிசம்பர் மாதம் வரை உங்கள் ராசிக்கான பலன்கள் பற்றி விரிவாக அறிந்து கொள்ளப் போகிறோம். இந்த 4 மாதங்களிலும் உங்கள் வாழ்க்கையில் பல புதிய மாற்றங்கள், சவால்கள் மற்றும் நன்மைகள் உங்களை காத்திருக்கும். செப்டம்பர் 2025 புதிய மாற்றங்களின் ஆரம்பம். செப்டம்பர் மாதம் துலா ராசிக்காரர்களுக்கு சில சோதனைகளை சுமக்கின்ற மாதம் ஆகஸ்ட் இருக்கும். சனி பகவான் உங்கள் பதமஸ்தானத்தில் இருப்பதால் சற்று சிரமங்களை எதிர்கொள்வீர்கள். வேலைவாய்ப்பில் மாற்றங்கள் ஏற்படலாம். புதிய பொறுப்புகள், பயணங்கள் அல்லது திட்டங்களில் தாமதங்கள் ஏற்படலாம். அதுவே நீங்கள் எதிர்பார்த்த வெற்றிகளை அடைவதற்கான வழியை திறக்கும். தொழிலில் நவீன முயற்சிகளை மேற்கொள்ளும் போது அடுத்தடுத்த சவால்கள் வரும். பழைய வாடிக்கையாளர்களுடனான உறவு குறையும். ஆனால் புதிய வாடிக்கையாளர்களுடன் உறவு உருவாக்குவது மகிழ்ச்சி தரும். உங்களின் திறமையை வெளிப்படுத்த உங்களை வழிநடத்தும் வாய்ப்பு கிடைக்கும். பணநிலை சராசரியாக இருக்கும். செலவுகள் அதிகரிக்கும். ஆனால் புதிய முதலீடுகள் அல்லது வேலை வாய்ப்புகளில் முன்னேற்றம் கண்டுபிடிக்க முடியும். குடும்ப உறவுகளில் சில சிக்கல்கள் ஏற்பட்டாலும் தியானம் மற்றும் பொறுமை மூலம் நீங்கள் சமாதானம் காணலாம். தாயும் சகோதரியும் கணவன் மனைவியுடன் சில புரியாமைகள் இருக்கலாம். ஆனால் உரையாடல்கள் மூலம் பிரச்சனைகள் சரிகின்றன. ஆரோக்கியத்தில் மன அழுத்தம் அதிகரிக்கும். பொறுமை, சுய பராமரிப்பு மற்றும் ஆரோக்கிய உணவுகள் மிகவும் முக்கியம். அக்டோபர் 2025 முன்னேற்றம் மற்றும் சவால்கள். இந்த மாதம் துலா ராசிக்காரர்களுக்கு ஒரு சவாலான நேரமாக இருக்கும். ஆனால் அது உங்கள் வாழ்வில் பல நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தும். உங்கள் வேலைக்கு புதிய வாய்ப்புகள் உருவாகலாம். சிறிய மாற்றங்கள் அல்லது புதிய திட்டங்கள் உங்களின் உழைப்புக்கு பலன் தரும். பணியிலே புதிய பொறுப்புகள் வரும். உங்களின் திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான சிறந்த நேரம் இது. சிலருக்கு பதவி உயர்வு அல்லது புதிய நிலைபேறு கிடைக்கும். தொழிலில் முன்னேற்றம் காணலாம். ஆனால் சில தவறான முடிவுகள் ஏற்படும். இந்நேரத்தில் புதிய வருமான வழிகளை கண்டு கொள்ள வேண்டும். பழைய பாக்கிகளை முடிக்க கடுமையாக உழைக்க வேண்டிய நேரம் இது. பணநிலை சீராக இருக்கவில்லை. வருமானம் மட்டுமே அடிப்படை நிலையை தாண்டி வரும். புதிய முதலீடுகள் மிகுந்த கவனத்துடன் செய்தால் அது நல்ல பலனை தரும். குடும்ப உறவுகளில் அமைதி நிலவும். ஆனால் குடும்ப உறவுகளுக்கு நேரம் செலுத்துங்கள். உங்கள் பங்காளிக்கு அன்பு மற்றும் கவனத்தை காட்டுங்கள். இது உறவுகளை மேலும் வலுப்படுத்தும். ஆரோக்கியத்தில் சிகிச்சை தேவைப்படும். உடல் சோர்வு, தலைவலி போன்ற பிரச்சனைகள் இருக்கலாம். அதனால் யோசனை செய்யும் முன் சிகிச்சை எடுக்கவும்.
நவம்பர் 2025 நம்பிக்கை மற்றும் வெற்றி. நவம்பர் மாதம் துலா ராசிக்காரர்களுக்கு முக்கியமான வெற்றி தரும் மாதமாக அமையும். உங்களின் உழைப்பு, பொறுமை மற்றும் திட்டமிடல் ஆகியவற்றின் மூலம் பெரிய முன்னேற்றங்களை கண்டுபிடிக்க முடியும். வேலைவாய்ப்பில் நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு காத்திருக்கின்றன. புதிய வேலை வாய்ப்புகள், பதவி உயர்வு அல்லது புதிய திட்டங்களில் முன்னேற்றம் ஏற்படும். ஏனெனில் நீங்கள் ஏற்கனவே உங்கள் திறமையை நிரூபித்துள்ளீர்கள். தொழிலில் புதிய திட்டங்களை செயல்படுத்துவது நல்ல நேரம். பழைய வாடிக்கையாளர்கள் மீண்டும் வலுப்பெற வாய்ப்பு உள்ளது. வருமானம் சிறிது அதிகரிக்கும். ஆனால் எளிதாக கைகூப்பேம் செய்ய வேண்டும். பணநிலை இப்போது முன்னேறும். எந்தவொரு கடன் முடிவுகளும் பரிசீலிக்கப்பட்டு வருமான வழிகளில் உறுதிப்படுத்தப்பட்ட முன்னேற்றம் ஏற்படும். குடும்பத்தில் சாந்தியும் மகிழ்ச்சியும் அதிகரிக்கும். குடும்ப நிகழ்வுகள், உறவினர்களுடன் நேரம் செலவிடும் என்பது வாழ்க்கையில் மகிழ்ச்சி மற்றும் அமைதியை தரும். ஆரோக்கியம் மிகவும் சிறந்த நிலைக்கு வரும். உடல், மனம் இரண்டும் ஆரோக்கியமாக இருக்கும். தியானம், யோகா மற்றும் இயற்கை உணவுகள் உங்களுக்கு பலனாக இருக்கும். டிசம்பர் 2025 முழுமையான வெற்றி. 2025ஆம் ஆண்டின் கடைசி மாதம் துலா ராசிக்காரர்களுக்கு மிகுந்த மாற்றங்களை தரும். இந்த மாதம் நீங்கள் பல விஷயங்களில் வெற்றிகளை பெறுவீர்கள். வேலைவாய்ப்பில் மாறுதல்கள் உங்களுக்கு மிகவும் உதவும். புதிய ஒப்பந்தங்கள், வேலைக்கான மாற்றங்கள் மற்றும் புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு காத்திருக்கும். தொழிலில் நல்ல முன்னேற்றம். உங்கள் திறமைகளை பயன்படுத்தி கடுமையாக உழைத்தால் லாபம் குவியலாம். புதிய வாடிக்கையாளர்கள், கூட்டாளிகள் உங்களின் முன்னேற்றத்தை உறுதி செய்வார்கள். பணநிலை மிகுந்த சிறந்த நிலைமையை அடையும். நிதி நிலையை மெல்லிசையாக உயிருக்கருத்து செய்யவும். சொத்துக்கள் மற்றும் புதிய முதலீடுகள் ஒரு நல்ல தொடக்கம் தரும். குடும்ப உறவுகள் சமாதானமாகும். குடும்ப நிகழ்ச்சிகள், உறவினர்களுடன் சந்திப்பு மிகவும் மகிழ்ச்சியானதாக இருக்கும். உங்கள் வாழ்க்கையில் அமைதி மற்றும் ஒற்றுமை நிலவும். ஆரோக்கியம் மிகவும் சீராக இருக்கும். மன அழுத்தம் நீங்கி நீண்ட நாட்களாக நிலைத்த மன அமைதி கிடைக்கும். துலா ராசிக்காரர்களே, இந்த 4 மாதங்களும் உங்கள் வாழ்க்கையில் முக்கியமான மாற்றங்களை தரும். உங்கள் கடுமையான உழைப்புக்கு கிழிக்கும் வெற்றிகள் கிடைக்கும். இந்த நேரம் உங்கள் வளர்ச்சி, ஆரோக்கியம் மற்றும் வாழ்க்கையில் நம்பிக்கையை அதிகரிக்கும் நேரமாக அமையும். எல்லாம் நன்றாக அமையும். வாழ்த்துக்கள்.
வணக்கம் Viruchigam ராசிக்காரர்களே, இந்த வீடியோ அல்லது ஆடியோ நிகழ்ச்சியில் 2025ஆம் ஆண்டின் செப்டம்பர் முதல் டிசம்பர் மாதம் வரை உங்கள் ராசிக்கான பலன்கள் பற்றி விரிவாக அறிந்து கொள்ளப் போகிறோம். இந்த 4 மாதங்களிலும் உங்கள் வாழ்க்கையில் பல புதிய மாற்றங்கள், சவால்கள் மற்றும் நன்மைகள் உங்களை காத்திருக்கும். செப்டம்பர் 2025 புதிய சிந்தனைகள், புதிய தொடக்கங்கள். செப்டம்பர் மாதம் Viruchigam ராசிக்காரர்களுக்கு பல புதிய சிந்தனைகளை தரும். குரு பகவான் உங்களின் பதமஸ்தானத்தில் இருப்பதால் திடீர் மாற்றங்கள் மற்றும் புதிய வாய்ப்புகள் காத்திருக்கும். வேலைவாய்ப்பில் புதிய திட்டங்களை தொடங்கும் நேரம் இது. சில மாற்றங்கள் உங்களின் திறன்களை வெளிப்படுத்தும். ஆனால் அதற்கான சவால்களும் இருக்கக்கூடும். பணியில் புதிய பொறுப்புகள் ஏற்கலாம். சிலர் பதவி உயர்வு மற்றும் புதிய வாய்ப்புகளை எதிர்கொள்வார்கள். தொழிலில் பழைய கடன்களை முடிக்கவும் புதிய நிதி வாய்ப்புகளை தேடவும் சிறந்த நேரம். பணநிலை சராசரியாக இருக்கும். ஆனால் புதிய முன்னேற்றங்களுக்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும். செலவுகள் அதிகரிக்கும். ஆனால் பரிசுகளை வெற்றி காண எளிதாக இருக்கும். குடும்ப உறவுகள் சாதாரணமாக இருக்கும். சில கலந்துரையாடல்கள் புரிந்து கொள்வது முக்கியம். மன அமைதி பாதுகாக்க வேண்டியது அவசியம். அக்டோபர் 2025 முன்னேற்றம் மற்றும் சவால்கள். அக்டோபர் மாதம் Viruchigam ராசிக்காரர்களுக்கு முக்கியமான வளர்ச்சியின் மாதமாக இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்த வெற்றிகளை அதிகமாக பெறுவீர்கள். வேலைவாய்ப்பில் சில புதிய வாய்ப்புகள் வரும். சில புதிய திட்டங்கள் உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை கொடுக்கும். ஆனால் சில குழப்பங்களும் இருக்கலாம்.
எனவே உங்கள் செயல்களில் கவனமாக இருக்கவும். தொழிலில் சில புதிய முன்னேற்றங்களை காண்பீர்கள். புதிய வாடிக்கையாளர்கள், தொழிலில் மேலாண்மை மாற்றங்கள் அல்லது புதிய கூட்டாளிகள் உங்களுடன் சேர்ந்து முன்னேற்றங்களை தருவர். பண நிலை முற்றிலும் மேம்படும். புதிய முதலீடுகள் உங்களுக்கு நல்ல பலன்களை தரும். ஆனால் புதிய திட்டங்கள் செய்வதற்கு முன் யோசித்து செயல்பட வேண்டும். குடும்பத்தில் அமைதி நிலவும். ஆனால் சில சின்ன விஷயங்களில் சிக்கல்கள் இருக்கலாம். குடும்ப உறுப்பினர்களுடன் நேரத்தை பகிர்ந்து கொள்ளுங்கள். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. உழைப்பால் மன அழுத்தம் அதிகரிக்கும். அதனை சமாளிக்க சூரிய கிரிதா அல்லது தியானம் செய்யலாம். நவம்பர் 2025 வெற்றியின் அறிகுறிகள். நவம்பர் மாதம் Viruchigam ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில் ஒரு புதிய முன்னேற்றத்தை அறிமுகப்படுத்தும். நீங்கள் கடந்த காலத்தில் செய்த உழைப்புக்கான பலன்களை இப்போது பெற முடியும். வேலைவாய்ப்பில் சிறந்த வாய்ப்புகள் உங்களுக்கு காத்திருக்கும். உங்களின் உழைப்பின் மூலம் பல புதிய முன்னேற்றங்கள் காணப்படும். பதவி உயர்வு, புதிய பணிகள், புதிய திட்டங்கள் எளிதில் அமையக்கூடும். தொழிலில் முன்னேற்றம் பெறுவதற்கான தகுதி உங்களிடம் உள்ளது. பழைய பாக்கிகள் முடியும். புதிய தொழில்களை தொடங்கும் நேரம் இது. பணநிலை மிகவும் மேம்படும். சில மாற்றங்கள் இருந்தாலும் முதலீடுகளில் மிகுந்த கவனமாக இருக்கவும். குடும்ப உறவுகள் நல்ல நிலையில் இருக்கும். உறவினர்களுடன் அன்பான உறவுகள் மற்றும் மகிழ்ச்சி தங்களை காத்திருக்கின்றன. ஆரோக்கியத்தில் மன அமைதி முக்கியம். உடல், மனம் இரண்டும் சீராக இருக்கும். தியானம் மற்றும் ஆரோக்கிய உணவுகள் இதற்கான உதவிடோட். டிசம்பர் 2025 முழுமையான வெற்றி. 2025ஆம் ஆண்டின் கடைசி மாதம் Viruchigam ராசிக்காரர்களுக்கு மிகுந்த சிருஷ்டியையும் மாற்றத்தையும் கொண்ட மாதமாக இருக்கும். இந்த மாதம் உங்களின் அனைத்து முயற்சிகளும் வெற்றியை அடைவதற்கான சிறந்த நேரம். வேலைவாய்ப்பில் முன்னேற்றம் மிக அதிகமாக இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்த பதவி உயர்வுகள் மற்றும் புதிய வாய்ப்புகள் உங்கள் கதவுக்கு வந்து சேரும். உங்கள் திறமைகள் இந்த மாதத்தில் வெளிப்படும். தொழிலில் வெற்றிகள் உங்கள் கடுமையான உழைப்புக்கு பரிசு தரும். புதிய ஒப்பந்தங்கள், புதிய முயற்சிகள் பல வாக்களிக்கப்படலாம். பாக்கிகளுக்கு தீர்வு கிடைக்கும். பணநிலை மிகவும் உயர்ந்து வரும். புதிய முதலீடுகள், சொத்துகள் அல்லது தொழிலில் வளர்ச்சி இப்போது காத்திருக்கின்றன. குடும்ப உறவுகள் மிகவும் அமைதியாக இருக்கும். குடும்ப நிகழ்ச்சிகள், உறவினர்களுடன் மகிழ்ச்சியான நேரம். எல்லா பிரச்சனைகளும் எளிதாக தீர்க்கப்படுவேன். ஆரோக்கியம் மிகவும் நல்ல நிலையில் இருக்கும். மன அமைதி, உடல் ஆரோக்கியம் மற்றும் தியானம் மூலம் ஆரோக்கியம் மேம்படும். Viruchigam ராசிக்காரர்களே, இந்த 4 மாதங்களும் உங்கள் வாழ்க்கையில் முக்கியமான மாற்றங்களை தரும். உங்கள் கடுமையான உழைப்புக்கு, சிந்தனை மற்றும் புதிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றியாகும். உங்கள் வாழ்க்கையில் உங்கள் திறமையை வெளிப்படுத்துங்கள். உங்களுக்கான வெற்றிகளை பெற்று புதிய வழியில் பயணிக்க நேரம் வந்துவிட்டது. வாழ்த்துக்கள்.
வணக்கம் தனுசு ராசிக்காரர்களே, இந்த வீடியோ அல்லது ஆடியோ நிகழ்ச்சியில் 2025ஆம் ஆண்டின் செப்டம்பர் முதல் டிசம்பர் மாதம் வரை உங்கள் ராசிக்கான பலன்கள் பற்றி விரிவாக அறிந்து கொள்ளப் போகிறோம். இந்த 4 மாதங்களிலும் உங்கள் வாழ்க்கையில் பல புதிய மாற்றங்கள், சவால்கள் மற்றும் நன்மைகள் உங்களை காத்திருக்கும். செப்டம்பர் 2025 புதிய சிந்தனைகள் மற்றும் சாதனை. செப்டம்பர் மாதம் தனுசு ராசிக்காரர்களுக்கான ஒரு சாதனையின் ஆரம்பமாக அமையும். இந்த மாதம் உங்களின் குரு பகவான் மிகப்பெரிய வழிகாட்டியாக இருக்கின்றார். வேலைவாய்ப்பில் புதிய எதிர்ப்புகளை நீங்கள் சந்திப்பீர்கள். ஆனால் அதனால் உங்கள் திறமைகள் வெளிப்படும். புதிய திட்டங்கள் மற்றும் உங்கள் திறமைகளை மேம்படுத்துவதற்கான சிறந்த நேரம் இது. பணத்தில் புதிய வாய்ப்புகள் மற்றும் திட்டங்கள் கிடைக்கின்றன. சிலர் புதிய வேலை வாய்ப்புகளை பெறுவார்கள், சிலர் பதவி உயர்வை எதிர்கொள்வார்கள். ஆனால் சில சவால்களை எதிர்கொள்வது தவிர்க்க முடியாது. செலவுகள் அதிகரிக்கும், ஆனால் வருமானம் மேம்படும். புதிய முதலீடுகள், வங்கிக் கடன் அல்லது நிலுவை இருப்பு ஆகியவற்றின் மூலம் நிதிநிலை நல்லதாக இருக்கும். குடும்ப உறவுகளில் புரிந்து கொள்வுகளும் ஓரளவுக்கு சிரமங்களும் இருக்கலாம். ஆனால் நல்ல உரையாடல்களால் அதை சமாளிக்க முடியும். ஆரோக்கியம் அதிக கவனத்தை தேவைப்படுத்தும். மன அழுத்தம் மற்றும் தலையொட்டங்கள் அதிகரிக்கலாம். அதனால் தியானம் அல்லது யோகா போன்றவற்றால் சமாளிக்கவும். அக்டோபர் 2025 வெற்றிகள் மற்றும் புதிய முயற்சிகள். அக்டோபர் மாதம் தனுசு ராசிக்காரர்களுக்கு வெற்றிகளின் அறிகுறியாக இருக்கும். உங்களின் கடுமையான உழைப்புக்கு அந்த வெற்றிகள் இன்று அருளாகி வரும். வேலைவாய்ப்பில் முன்னேற்றம் காணலாம். புதிய பொறுப்புகள், பதவி உயர்வு அல்லது புதிய திட்டங்கள் உங்களுக்காக அமையக்கூடும். உங்களின் திறமைகளை வெளிப்படுத்தும் நேரம் இது. தொழிலில் புதிய வாய்ப்புகள் உங்களின் வழியிலும் பழைய ஒப்பந்தங்கள் முடியும். முன்னேற்றத்தை சந்திக்கும் போது கடினமாக உழைத்தாலும் வெற்றியை பெறுவீர்கள். பண நிலை முன்னேறும். நிதிநிலை நன்றாக இருக்கும். ஆனால் முக்கியமான முதலீடுகளை கவனமாக எடுக்கவும். குடும்ப உறவுகள் நல்ல நிலையிலிருக்கும். உறவினர்களுடன் நேரத்தை அதிகமாக போதுவதே உங்கள் மகிழ்ச்சியை அதிகரிக்கும். சில நேரங்களில் உங்கள் பங்காளி அல்லது உறவினர்களுடன் புரிந்து கொள்வதில் சற்று இடைவெளி இருக்கலாம். ஆரோக்கியத்தில் நல்ல நிலை. உங்கள் மனதையும் உடலையும் பராமரிக்க சிறந்த நேரம் இது. நவம்பர் 2025 முன்னேற்றம் மற்றும் சந்தோஷம். நவம்பர் மாதம் தனுசு ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில் முக்கியமான முன்னேற்றங்களை தரும் மாதமாக இருக்கும். இந்த மாதம் நீங்கள் கடந்த காலங்களில் உழைத்த அனைத்தையும் மீட்டெடுத்து உங்கள் வாழ்க்கையில் பெரிய வெற்றிகளை பெறுவீர்கள். வேலைவாய்ப்பில் சவால்கள் இருப்பினும் அந்த சவால்களை கடந்தால் உங்கள் திறமைகள் மற்றும் அறிவுக்கான நல்ல திருப்பம் காணப்படும். பணத்தில் முன்னேற்றம் காணப்படும். தொழிலில் புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு காத்திருக்கின்றன. பணநிலை மிகவும் சீராக இருக்கும். நிலுவையில் இருக்கும் கடன்களை கட்டுவதற்கான சரியான நேரம் இது. அதிக வருமானம் இல்லாவிட்டாலும் செலவுகளை சரி செய்ய முடியும். குடும்பத்தில் அமைதி நிலவும். உங்கள் அன்பிற்குரியவர்களுடன் நேரத்தை செலவிடுங்கள். ஒரு புதிய குடும்ப நிகழ்ச்சி, உறவினருடன் சந்திப்பு உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். ஆரோக்கியத்தில் மிகவும் நல்ல நிலை இருக்கும். உடல் சோர்வு மற்றும் மன அழுத்தம் குறையும். இதற்கு தியானம், உடற்பயிற்சி உதவும். டிசம்பர் 2025 முழுமையான வெற்றி. 2025ஆம் ஆண்டின் கடைசி மாதம் தனுசு ராசிக்காரர்களுக்கு மிகவும் முக்கியமான மாற்றங்களை உண்டாக்கும். இந்த மாதம் நீங்கள் பூரண வெற்றியையும் முன்னேற்றத்தையும் காண்பீர்கள். வேலைவாய்ப்பில் பெரிய மாற்றங்கள் நடைபெறலாம். புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு காத்திருக்கும். பதவி உயர்வு, புதிய ஒப்பந்தங்கள் மற்றும் திட்டங்களில் முன்னேற்றம் உண்டாகும். தொழிலில் உங்களின் திறமைகள் வெளிப்படும். புதிய கூட்டாளிகள், புதிய வாடிக்கையாளர்கள் உங்களுடன் சேர்ந்து தங்கள் உழைப்பினை வளர்க்கும். பணநிலை மிகவும் மேம்படும். புதிய முதலீடுகள் மற்றும் பொறுமையான பயிற்சி உங்களுக்கு நல்ல பலன்களை தரும்.
குடும்ப உறவுகள் மகிழ்ச்சியான நேரங்களை தரும். உறவினர்களுடன் நேரம் செலவிடுவது மிகவும் அவசியம். வாழும் இடத்தில் அமைதி இருக்கும். ஆரோக்கியம் மிகவும் சிறந்த நிலையில் இருக்கும். மன அமைதி, உடல் ஆரோக்கியம் மற்றும் எளிதான வாழ்க்கை அனுபவங்களை உங்கள் உடல் மற்றும் மனதிற்கு உதவும். தனுசு ராசிக்காரர்களே, இந்த 4 மாதங்களும் உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றங்களை தரும். கடுமையான உழைப்பு மற்றும் தியாகம் அனைத்தும் வெற்றியாக மாறும். உங்கள் அனைத்து முயற்சிகளும் வெற்றி பெற்று உங்கள் வாழ்க்கை புதிய பாதையில் சென்று இருக்கும். உங்கள் திறமைகள் முழுமையாக வெளிப்படும் நேரம் இது. வாழ்த்துக்கள்.